சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக வெடிக்கும் மூன்றாம் உலகப் போர், ஐரோப்பிய நாடுகளில் பதற்றம், பிரித்தானியாவின் முக்கிய நகர்வு, சர்வதேச நாடுகளில் ஊடுருவும் உளவாளிகள், பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனின் மனைவி ஆனா வெடித்தது சர்ச்சை, சூடான் மசூதி மீது துணை ராணுவம் ட்ரோன் தாக்குதல், 43 பேர் பலி, ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி முடிவு, Russia விற்கு பேரிடி. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். எஸ்டோனிய வான்பரப்பில் 3 ரஷ்ய போர் விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாகவும் அதை நேட்டோ படைகள் இடைமறித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே ஜோர்ஜியாவில் ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்த சம்பவம் பேசுபொருளாகி இருந்த நிலையில் தற்போது எஸ்டோனியாவுக்குள் ரஷ்ய போர் விமானம் நுழைந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உக்ரைனுக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்றாலும் கூட ஏன் இந்த நாட்டின் எல்லைக்குள் ரஷ்ய ராணுவ விமானங்கள் நுழைந்தன என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதேவேளை உக்ரைன் போரை Russia கைவிடாத நிலையில் போரை விரிவுபடுத்த நேட்டோவை உள்ளே இறக்கிவிட்டிருக்கிறது அமெரிக்கா. எனவேதான் போலந்து, எஸ்டோனியா உள்ளிட்ட நாடுகள் மூலம் நேட்டோ தயாராகி வருகிறது. இவ்வாறான நிலையில் ரஷ்ய போர் விமானங்களின் அத்துமீறலை எஸ்டோனிய வெளியுறவு அமைச்சகம் மற்றும் நேட்டோ செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். நேட்டோவின் எதிர்ப்பை அடுத்து ரஷ்ய விமானங்கள் இறுதியில் தப்பியோட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று எஸ்டோனிய பிரதமர் கிரிசன் மிக்கல் கூறியுள்ளார். ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக நேட்டோ எடுத்த நடவடிக்கையை அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் டூட்டே பாராட்டுகிறார். அனுமதியின்றி எஸ்டோனிய வான்பரப்பில் நுழைந்த 3 MiG-31 ரக விமானங்கள் சுமார் 12 நிமிடங்கள் எல்லைக்குள் சுற்றி கொண்டிருந்தன என்று அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேட்டோவின் ஈஸ்டர்ன் சென்ட்ரி நடவடிக்கையின் கீழ் எஸ்டோனியாவில் நிறுத்தப்பட்டுள்ள இத்தாலிய F-35 விமானங்கள் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து விமானங்களுடன் இணைந்து இந்த அத்துமீறலுக்கு பதிலடி கொடுத்ததாக நேட்டோ கூட்டுப்படைகளின் தலைமையகம் உறுதிப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் வெளிநாட்டு உளவுத்துறை M16 Russia மற்றும் பிற நாடுகளில் உள்ள தகவல் வழங்குபவர்களிடமிருந்து பாதுகாப்பாக உளவு தகவல்கள் பெற புதிய டார்க் வெப் தளத்தை தொடங்கியுள்ளது. இந்த தளத்திற்கு சைலண்ட் கூரியர் என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயங்கரவாதம் மற்றும் எதிரி நாடுகளின் உளவுத்துறை நடவடிக்கைகள் தொடர்பான முக்கிய தகவல்களை பெறுவதே நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தளத்தை அணுக பயனர்கள் டோர் எனப்படும் பாதுகாப்பான உலாவியை பயன்படுத்த வேண்டும். தனிப்பட்ட மின்னஞ்சல் கணக்குகள் மற்றும் சாதனங்களை அடையாளம் தெரியாதவாறு பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் டோர் அணுக முடியாத தடை செய்யப்பட்ட இடங்களில் VPN பயன்பாடு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த முயற்சியால் தகவல் வழங்குபவர்கள் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய சர்வதேச சூழலில் Russia மற்றும் பிற நாடுகளின் நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கும் நிலையில் இது முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கை என்று வலியுறுத்தப்படுகிறது.
பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் 2007 தன்னை விட 25 வயது மூத்த தனது பள்ளி ஆசிரியை பிரிஜிட்டை மணந்தார். அவர் ஒரு மாணவராக இருந்தபோது அவர் அவரது பள்ளி ஆசிரியராக இருந்தார். மேக்ரான் தற்போது பிரான்சின் அதிபராக இரண்டாவது மற்றும் இறுதி பதவிக்காலத்தில் பணியாற்றி வருகிறார். இதற்கிடையே மேக்ரான் தற்போது ஒரு வினோதமான பிரச்சனையை எதிர்கொண்டுள்ளார். அவர் தனது மனைவி ஒரு ஆண் அல்ல பெண்தான் என அமெரிக்க நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மேக்ரானுடைய மனைவியும் பிரான்சின் முதல் பெண்மணியுமான brigitte macron ஒரு காலத்தில் ஆணாக இருந்ததாகவும் பாலின மாற்றத்திற்கு உட்பட்டு பெண்ணாக மாறியதாகவும் பல காலமாக வதந்திகள் பரவி வருகின்றன. உண்மையில் இந்த சர்ச்சை 2017 பிரான்சில் தொடங்கியது. நடாஷா ட்ரே என்பவர் வெளியிட்ட யூடியூப் வீடியோவில் பிரிஜிட் மேக்ரானின் உண்மையான பெயர் ஜீன் மைக்கேல் ட்ரோக்னக்ஸ் என்று கூறினார். மேலும் பிரிஜிட் சகோதரனின் புகைப்படம் என்று நம்பப்படும் ஒன்றை பகிர்ந்து அதனுடன் ஒப்பிட்டு இருவரும் வெவ்வேறு ஆட்கள் இல்லை, இருவரும் ஒரே நபர்தான் எனவும் வீடியோவில் நடாஷா கூறினார். இது தொடர்பான அவதூறு வழக்கு பிரான்ஸ் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. நடாஷாவுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு பின்னர் ரத்து செய்யப்பட்டது. இதற்கிடையே அமெரிக்க தீவிர வலதுசாரி அரசியல் விமர்சகர் கேண்டஸ் ஓவன்ஸ் brigitte macron ஒரு ஆண் என்று பேசி வந்தார். அவருக்கு எதிராக மேக்ரான் தம்பதியினர் அமெரிக்க நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்தனர். வழக்கின் ஒரு பகுதியாக brigitte macron கர்ப்பம் தரித்திருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் பிற அறிவியல் ஆதாரங்களை அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக மேக்ரானின் வழக்கறிஞர் டாம் கிளேர் தற்போது தெரிவித்துள்ளார். சூடானில் துணை இராணுவ படை மசூதி மீது நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 43 பேர் கொல்லப்பட்டனர். வடக்கு டார்பூரில் உள்ள எல் ஃபாஷர் நகரில் அமைந்துள்ள மசூதியில் நேற்று மக்கள் கூடியிருந்த சமயத்தில் இந்த ட்ரோன் தாக்குதல் நடந்துள்ளது. தாக்குதலுக்கு பிறகு மசூதி இடிபாடுகளில் இருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. சூடானில் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே ஏப்ரல் 2023 முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர், லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். குறிப்பாக எல் ஃபாஷர் நகரில் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக இரு தரப்புக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடந்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அழுத்தத்தை அடுத்து Russia விலிருந்து எரிவாயு இறக்குமதிக்கு தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதைப்படிவ எரிபொருட்களின் வருவாய் Russia வின் போர் பொருளாதாரத்திற்கு பயன்படுகிறது. இந்த வருவாயை குறைக்க விரும்புகிறோம் என்று ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் விளக்கமளித்துள்ளார். எரிவாயு இறக்குமதி தடைக்கு ஐரோப்பிய ஒன்றிய அரசாங்கங்களின் ஒருமித்த ஒப்புதல் தேவை. ஐரோப்பிய ஒன்றிய தடைகள் தொடர்பில் 27 உறுப்பு நாடுகளிடையே தீவிர விவாதங்கள் தொடங்கப்படுகிறது. ஏற்கனவே 2028 ஜனவரி 1 முதல் ரஷ்ய எரிவாயு இறக்குமதியிலிருந்து விலக ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டு வந்த நிலையில் தற்போது ட்ரம்பின் அழுத்தம் காரணமாக 2027 ஜனவரி 1 முதல் அமலுக்கு கொண்டுவர ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது. எரிவாயு மட்டுமின்றி Russia வின் ரகசிய எண்ணெய் கப்பல்கள் மற்றும் கிரிப்டோ கரன்சி பரிமாற்றங்கள் தொடர்பிலும் தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டு வருகிறது. புதிய தடைகள் குறித்த முழு விவரங்களையும் வாண்டர் லேயன் மற்றும் கல்லாஸ் இருவரும் வெளியிடவில்லை. ஆனால் இது ரஷ்ய மற்றும் மத்திய ஆசிய வங்கிகள், சீன சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டலங்களையும் குறிவைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பில் வாண்டர் லேயன் தெரிவிக்கையில், ரஷ்ய போருக்கு யார் பொருளாதார உதவிகள் செய்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது இனி நடவடிக்கை எடுப்போம். சீனா உள்ளிட்ட மூன்றாம் நாடுகளில் உள்ள சுத்திகரிப்பு நிலையங்கள், எண்ணெய் வர்த்தகர்கள், பெட்ரோ கெமிக்கல் நிறுவனங்கள் மீது இனி நடவடிக்கையும் பாயும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்ய எரிசக்தி இறக்குமதியிலிருந்து விரைவாக வெளியேறுவதற்கான எந்தவொரு ஐரோப்பிய ஒன்றிய திட்டமும் Russia வை பாதிக்காது என்றும் அதன் நிலைப்பாட்டை மாற்றும்படி கட்டாயப்படுத்தாது என்றும் ரஷ்ய செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். ஆனால் Russia விலிருந்து எரிவாயு இறக்குமதிக்கு தடை விதிப்பதுடன் பற்றாக்குறை ஏற்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்காவிலிருந்து எரிவாயு வாங்கும் கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி வரி விதித்து வர்த்தகத்திற்கு கட்டாயப்படுத்துவதை ஒரு கொள்கையாகவே பயன்படுத்தி வரும் ட்ரம்ப் ஆட்சியில் இனி எரிசக்திக்கென அமெரிக்காவை சார்ந்திருக்கும் நிலை ஏற்படும். இல்லையெனில் மாற்று ஏற்பாடுகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் திட்டமிட வேண்டிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.